அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன், அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம் இஸ்லாம் தொடர் காணொலியில் பாகம் பதினொன்று. இஸ்லாம் தான் முதலில் தோன்றிய மார்க்கம் என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு சில ஆதாரங்கள். முஸ்லீம்களும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களும் சரி, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் ஒரே இறைவனாகிய அல்லாஹுவால் படைக்கப்பட்ட உலகம். அவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவனுடைய எழுதிய விதியின்படி அனைத்தும் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இவைகளை சரியான முறையில் புரிந்து உணர்ந்து கொண்டவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையில் இறைவன் சொல்லுபடி அமைத்து கொண்டால் மறுமை என்ற இன்னொரு உலகத்தில் நாம் சுமிச்சமாக வாழ முடியும். அதை யார் பார்த்தா போங்கய்யா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி நம் கண் முன்னே கிடைக்கக்கூடிய, கண் முன்னே தெரியக்கூடிய பலன்களை மட்டுமே கருத்தில் கொண்டு வாழக்கூடிய மக்களாக அனித மக்கள் இருக்கிறார்கள், அதிகமான மக்கள். இது முழுக்க முழுக்க சைத்தானுடைய என்ன நம்மளை திசை திருப்பக்கூடிய ஒரு காரியம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பெரிய அண்ட சராசரத்தை படைத்து நமக்காக வாழ்வதற்கு வாழ்வாதாரத்தை வழங்கி இருக்கின்ற அந்த ரப்புல் ஆலமீன் ஒரு காரணம் இல்லாமவா இருக்கும்? நாம் நம்முடைய காரியங்களை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எந்த ஒரு பொருளும் இல்லாமல், எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் நம்மளுடைய அசைவுகள் இருக்குமா? நம்மளுடைய செயல்பாடுகள் அமையுமா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த பெரிய அண்ட சராசரங்கள் இந்த பூமி நிலைத்து இருப்பதற்காக, இந்த பூமியில் உள்ள ஜீவராசிகள் வாழ்வதற்காக எத்தனை கோள்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது யோசிச்சு பாருங்க. இது வீணுக்காக அல்ல, மனிதனை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலகத்தை இறைவன் படைத்திருக்கிறான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கங்கள் உங்கள் முன் சமர்ப்பிக்கப்படுகிறது. வாங்க இப்போ நம்ம காணொலிக்குள்ளே போவோம். இஸ்லாம் தான் முதல் முதலில் தோன்றிய மார்க்கம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதுக்குரிய விளக்கத்தை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது உலகத்திற்கெல்லாம் கடவுள் ஒருவன், அவன் ஆதியிலிருந்தே இருந்து கொண்டிருக்கிறான் என்றால் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன் தானே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் இந்த பதினாலு நூற்றாண்டுகளில் வாழும் மக்களுக்கு தான் வழிகாட்ட வேண்டுமா? இதற்கு முன்னால் எவ்வளவோ மக்கள் வாழ்ந்து சென்று மறைந்திருக்கிறார்களே என்ற சந்தேகம் பலருக்கும் எழுகிறது, வரலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று இஸ்லாம் கூறினால் இந்த கேள்விக்கு உங்களிடம் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுவதற்கு இடம் வாய்ப்பு உள்ளது. ஆனால் இஸ்லாம் அவ்வாறு கூறவில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர்களில் ஒருவர் என்றுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதை சரியாக நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். முதல் மனிதர் ஆதம் கூட அல்லாஹ்வின் தூதர் தான். அவரும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை, அதாவது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கையை தான் மக்களுக்கு சொன்னார்கள். ஆதமுக்கு பிறகு நூஹு நபியும் அதே கொள்கையை தான் அவர்கள் சந்தித்த மக்களுக்கு சொன்னார்கள். அதே போல மூசா நபியும் அதே கொள்கையை தான் அவர்களுடைய மக்களுக்கு சொன்னார்கள். அதே போல ஈசா நபியும், இயேசுங்கிறம அந்த ஈசா நபியும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை தான் அந்த அவங்கள் சந்தித்த மக்களுக்கு சொன்னார்கள் என்று இஸ்லாம் கூறுகிறது. நான் சொல்ல, இஸ்லாம் திருமறை குரானும் நபிமொழிகளும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆதமிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை அவர்கள் வரை இடையில் உள்ள பல்லாயிரக்கணக்கான நபிமார்களும் இந்த கொள்கையை தான் அந்த அவர்கள் சந்தித்த மக்களுக்கு கூறினார்களே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதன் முதலில் கூறிய கூறுவார்கள் கூறியவர்கள் என்பது அல்ல. இதை தெளிவாக ஒவ்வொருவரும் நாம் மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர் என்று நம்ப வேண்டும் என்பதன் கருத்து அவர்கள் இறைவனின் தூதர்களில் கடைசியாக வந்தவர்கள் என்பது தான் அதனுடைய உண்மை நிலை. அவருக்கு முன்னால் தூதர்கள் எல்லாருமே, அவருக்கு முன்னால் தூதர்கள் எவருமே வரவில்லை என்று நம்மில் யாரும் நம்பிவிடக்கூடாது. திருக்குர்ஆனை புரட்டி பார்த்தால் ஏராளமான இறை தூதர்கள் ஒரு கடவுளை வணங்குங்கள், மனிதர்களை வணங்காதீர்கள், கற்களை வணங்காதீர்கள் என்று சொன்னதா சொன்னதாக பார்க்கிறோம். பிற மத நூல்களை புரட்டி பார்த்தால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டை இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக நம்ம பார்க்குறோம். குறிப்பாக நாம் சவுத் இந்தியாவில் வாழக்கூடிய நாம, நமக்கு நம்மளுடைய முன்னோர்களுடைய பெயர் என்ன? திராவிடர்கள். அவர்களுடைய கொள்கை தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதுதான் இஸ்லாம். லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா வணக்கத்துக்குரிய இறைவன் அனைத்து உலகையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஒரு இறைவன் தான். அவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவரும் ஒரு குலம்தான். அதான் ஒன்றே குலம் ஒன்று ஒருவனே தேவன். இதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்வதற்கு நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி சுற்றி வந்து மொன மொனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளில் இருக்கையில்? சுட்ட சட்டி சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோ என்றெல்லாம் நமது முன்னோர்களால் கூறப்பட்டு இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சித்தர்கள் கூட நட்டக்கல்லை தெய்வம் என்று சொல்லாதீர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். எல்லா காலங்களிலும் இந்த கொள்கை சொல்லப்பட்டது. அதன் பின் மறந்து விட்டது. பிறகு வந்தவர்கள் மாற்றிவிட்டார்கள். மறந்து விட்டார்கள், அதன் பிறகு வந்தவர்கள் மாற்றிவிட்டார்கள். அதுதான் உண்மை. ஒரே கடவுளை வணங்குங்கள் என்று கூறியவர்களையே கடவுளாக மாற்றிவிட்டார்கள். கடவுளை சொல்ல வந்த நன்மக்கள் கடவுளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அவ்வளவுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தூதராக வந்ததினால் இன்று வரை இந்த கொள்கையில் மாற்றம் இல்லாமல் சரியான அரண் போட்டு இஸ்லாம் அவர்களுக்கு தந்திருக்கிறது. எப்படி? இந்த வகையில் முதல் மார்க்கம் இஸ்லாம் ஒன்றுதான் என்பது சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். முதல் மனிதனிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு கடவுள் கொள்கை தான் இருந்து வந்திருக்கிறது. கடவுளுக்குரிய இலக்கணங்களையும் ஆதியிலே வாழ்ந்த நன்மக்கள் சொல்லிக் கொண்டுதான் வந்தார்கள். கடைசியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையில் எந்த மாசும் வந்து நுழைந்து விடக்கூடாத அளவிற்கு ஏராளமான ஏற்பாடுகளையும் அரண்களையும் போட்டு ஏகத்துவ கொள்கையை இன்று வரை நிலைத்து நிற்பதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்துள்ளார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த மார்க்கம் உலக மக்கள் அனைவருக்கும் உள்ள சொந்தமான ஒரு மார்க்கம். இது பிறருடைய மார்க்கம் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது.
இதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு மனிதனை மனிதனாக பாருங்க. அவன் எந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்தாலும் சரி, எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையில் வாழக்கூடியவனாக இருந்தாலும் சரி, மனிதன்னு சொன்னால் இலக்கணம் நான் சொல்ல வேண்டியது உங்களுக்கு தெரியும், அப்படியா? அப்போ மனிதன் என்று எங்கு இருந்தாலும் சரி, அவன் முதல் மனிதர் ஆதாமுடைய வழித்தோன்றல் தான். முதல் பெண்ணாகிய ஏவாளுடைய பிள்ளைகள் தான். மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம், முதல் முதல்ல கடவுள் படைத்தது ஒரு ஆண் ஒரு பெண் தான். அனைத்து உயிரினங்களையும் அப்படித்தான், மனுஷனை மட்டும் இல்லை, எந்த ஒரு உயிரினத்தை நீங்கள் இந்த உலகத்தில் பார்த்தாலும் சரி, இறைவன் செய்த ப்ரோக்ராம் எப்படின்னு கேட்டால் ஒரு ஜோடியை படைத்து விடுவான், அது பாட்டுக்கே உலக யுக முடிவு நாள் வரலையும் பெருகிக்கிட்டே இருக்கும். அதுதான் கடவுளுடைய படைப்பு. மனிதனுடைய படைப்புக்கும் கடவுளுடைய படைப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். எந்த ஒரு பொருளை எந்த ஒரு கம்பெனி தயாரித்தாலும் சரி, அது ஒரு பொருளை தயாரிக்கும், அது குட்டி போடாது, சரியா? இன்னொன்று இனப்பெருக்கம் செய்யுமா? செய்யாது. இது மனிதனுடைய படைப்புகள். இறைவனுடைய படைப்பு ஒரு ஜோடியை படைச்சு விட்டுருவான், அது பெருகி பருகி பெருகிக்கிட்டே இருக்கும். இதுதான் அவனுடைய எல்லை கோடுகள். இவைகளை சரியாக நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு விட்டோம். நமக்குள்ள பிரிவினைகள் தேவையில்லை. நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நீ அப்படி ஆக்கும், நான் இப்படி ஆக்கும், இந்த மாதிரியான வரட்டுவாதங்களே இருக்காது இந்த மண்ணில். ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒரு அனைவரும் சமந்தான் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடும். பல இதுகளை மாற்றி அமைப்பதற்கு பல விதமான சினிமாக்களை கடந்த ஐம்பது எழுபது வருடங்களாக பல பேர் முயற்சிக்கிறார்கள். அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் பொருளாதாரத்தை திரட்டுவது என்றாலும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி அநேக மக்களுக்கு சென் கொண்டு செல்ல சேரக்கூடிய விதத்தில் அது அமையுது இல்லையா? இப்போ நான் இந்த வீடியோவில் பேசக்கூடிய எத்தனை பேர் பார்க்க போகிறீங்க? ஆனால் சினிமான்னு சொன்னால் பல பேருடைய கவனத்துக்கு அது போகும். இன்று வரை உயர் ஜாதி என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதுக்கு போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏதாவது விடிவு காலம் பொருந்துச்சா? இல்லையே. அப்படி எந்த ஒரு விடிவு காலமும் பெறாமல் இருக்கும் பொழுது நம்மளை மனிதனாகவே மதிக்காமல் இருக்கக்கூடிய அந்தவங்கள்ட்ட போய் போராடி எவ்வளவு காலத்துக்கு உங்கள் கா வாழ்க்கையை கழிக்க போகிறீங்க? அதுலேயே போராடி போராடி நீங்கள் மரணிச்சு விடுவீங்க. அதே நிலையில தானே உங்கள் சந்ததிகளை விட்டுட்டு செல்றீங்க. அதனால தானே இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு சரியான ஒரு முடிவை நீங்கள் எடுத்தால் ஏக இறைவனுடைய இந்த இஸ்லாம் என்ற இந்த கொள்கை, ஓரிரை கொள்கை உங்களை ஒவ்வொரு அணு ஒவ்வொரு நிமிடமும் அழைத்து கொண்டு இருக்கிறது.
இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் அடுத்த நிமிடம் உங்கள் தலையெழுத்து மாறிவிடும். எவனும் உங்களை பார்த்து உங்களை ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்க முடியாது. உங்களுக்கு கண் முன்னால் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை நடைமுறைப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று வந்த ஒரு இஸ்லாத்துக்கு வந்த ஒருவர் இந்த தொழுகை முறையை அறிந்து கொண்டு விட்டால் அவர் தொழுகை நடத்தக்கூடிய மத குருவாக ஆகிவிடக்கூடிய அளவுக்கு இஸ்லாம் அவர்களுக்கு உரிமையை வழங்கி விடுகிறதுங்கிறத பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. இன்னும் எதற்காக நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பாசிசம் நம்மளை முழுமையாக அழித்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டு இருக்கிறீர்களா? அதிலிருந்து எப்போது விழிப்புணர்வு அடைய போகிறீர்கள்? புரிந்து செயல்பட்டால், சரியான வழியை நீங்க தேர்வு செய்தால் அதிலிருந்து விடுதலை தரலாம் பெறலாமே தவிர போராடி நீங்கள் ஒன்றையும் அனுபவிக்க போறதில்லை. அங்கே அவர்கள் சம உரிமை கொடுக்க போகிறதும் கிடையாது. நீ யாரா, நீ போடா வேலையை பார்த்துக்கிட்டு தூக்கி எறிஞ்சு விட்டு வரீங்களா? அதை விட்டுட்டு இதே பேச்சு இதே காரண போராட்டங்கள் எவ்வளவோ போராடக்கூடிய நன்மக்கள் அனைவரும் மாண்டு விட்டார்கள். இன்றைக்கு அவர்களுடைய சந்திக சந்ததிகள் அதே சூழ்நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மாற்றமும் இல்லை. அப்போ எவ்வளோ காலத்தை இதிலேயே செலவழிக்க போறீங்க? உங்கள் சந்ததிகளாக தலை நிமிர்ந்து வாழணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இல்லையா? பிரிட்டிஷ்காரன் அடிமைப்படுத்தி கண்ட கடந்த நம்ம நாட்டை நெஞ்சை நிமிர்த்து போராடியதில் தானே இன்னைக்கு சுதந்திர நாட்டை சுதந்திர காற்றை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள் அந்த போராட்டம் நடத்தவில்லை என்றால் இன்றைக்கு வரை நம்ம அடிமையாக தானே இருப்போம். ஆக அது போன்ற சித்தாந்தங்களை தூக்கி எறிந்துவிட்டு உங்களை அன்போடு இருக்கரம் ஏந்தி அழைக்கக்கூடிய இஸ்லாத்து பக்கம் நீங்கள் வந்தால் அடுத்த வினாடியே மாறிவிடும். உங்கள் குடும்பம் அனைத்தும் சம தர்மத்தை சம உரிமையை பெற்றுவிடும். ஆனால் போராடுறோம் போராடுறோம் போராடுறோம்னு எவ்வளவோ நடந்து கொண்டு இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மாற்றம் ஏற்பட முடியாது. அவர்களிடம் நீங்கள் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்களை உதாத உதாசீனப்படுத்தி புறக்கணித்து விட்டு நேர்வழியை நோக்கி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு உங்களுக்கு கோரிக்கை வைத்தவனாக இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். மறந்துடாம மீண்டும் நான் சொல்லக்கூடிய செய்திகளை தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணி சிந்தித்து பாருங்கள். இறைவனே நேர்வழி காட்ட போதுமானவன். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்து இருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி.